Good afternoon friends. கர்மயோகியின் அருளமுதம் ninth chapter பிரார்த்தனை தொடர்ச்சி. ஒரு அமெரிக்கருக்கு சிறு வயதிலிருந்து ஒரு கதை எழுத வெளியிட வேண்டும் என்ற ஆவா அதிகமாக உண்டு. ஆறு வயதில் ஒரு கதை எழுதினார். எம்ஏ முடித்த பின் பிரபலமான தினசரி பேப்பரில் நிருபராக வேலை செய்தார். வெளிவரும் ஒவ்வொரு கதையும் படிப்பார். தாம் எழுத இருக்கும் கதையுடன் ஒப்பிடுவார். எப்படியாவது ஒரு புத்தகம் தம் பெயரில் வெளிவர வேண்டும் என்ற ஆவல் மிகுந்திருந்தது. தென் அமெரிக்காவில் ஒரு பத்திரிகை ஆசிரியராக சென்றார். இங்கிலாந்தில் ஒரு சர்வதேச மாத இதழுக்கு பதினைந்து ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தார். அபிலாஷை பூர்த்தியாகவில்லை. ஆசிரியராக பிறர் எழுதுவதை வெளியிடும் பாக்கியமே கிடைத்தது. மேலும் உயர்ந்த பதவிகளை எட்டினார். வயது ஐம்பதை தாண்டியது. அன்னை பற்றி கேள்விப்பட்டார். ஆசிரமம் வந்தார். ஒரு உயர்ந்த புஸ்தக எழுத நிறைந்த கருத்துக்களை வைத்துக்கொண்டு அதை வெளியிடும் தகுதி இல்லாமல் தகுதியுடைய ஒருவரை தேடிக்கொண்டிருக்கும் இளைஞரை சந்தித்தார். இவருடைய தகுதி மிக உயர்ந்தது. நிருபர் ஆசிரியரை பதவிகளை வகித்து அதைவிட உயர்ந்தவர். கதை எழுத முடியவில்லை. தம் துறையில் இளைஞர் புது கருத்துக்கள் சொல்வதை கேட்டார். இளைஞருடைய கருத்தும் இவருடைய தகுதியும் சேர்ந்து புத்தகம் வெளிவந்தது. ஐந்து மொழிகளில் பிரசுரமாயிற்று. இவருக்கிருந்த ஆர்வம் பெரியது. அது அபிலாஷையாகவே இருந்தது. அதற்குரிய திறமை இல்லை. தம் துறையிலும் எழுதக்கூடிய தகுதி இல்லை. வெளியிடக்கூடிய அந்தஸ்து இருந்தது. அன்னையிடம் வந்த உடன் இவருடைய ஆர்வத்தை பூர்த்தி செய்ய இவரிடம் எந்த குறை இருந்ததோ அதை இன்னொருவர் நிறைவு மூலம் பூர்த்தி செய்தார் அன்னை. வாழ்க்கை பூர்த்தி செய்யாத விஷயங்களை பூர்த்தி செய்ய திறமையில்லாத விஷயங்களை அன்னை பூர்த்தி செய்கிறார். அன்னையின் குறிக்கோள் சிருஷ்டி, அதாவது புதியன படைத்தல். ஒருவருக்கு எழுத்து திறமை இருக்கிறது, வெளியிடும் அந்தஸ்து இல்லை. மற்றொருக்கு புத்தகத்தை வெளியிடும் அந்தஸ்து, சோசியல் ஸ்டேட்டஸ் இருக்கிறது, எழுதும் திறமை இல்லை. இவை இரண்டும் சேர்ந்தால் புத்தகம் என்பது சிருஷ்டிக்கப்படும். அதுபோன்ற சிருஷ்டியை அன்னை அனுதினமும் செய்து கொண்டிருப்பதால் நமக்குள்ள திறமையெல்லாம் செலவு செய்து முயற்சியை முடித்த பின் அன்னைக்கு பிரார்த்தனை செய்தால் நமக்கில்லாத விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்து பிரார்த்தனையை பூர்த்தி செய்வார். திறமையில்லாத பணக்கார முதலாளிக்கு திறமையும் நேர்மையும் உள்ள மேனேஜர் அமைந்தால் அது அதிர்ஷ்டம் என்கிறோம். நேர்மையே இல்லாத வல்லுநரை எவர் நம்பி வேலை கொடுக்க மாட்டார்கள். வல்லுநராக எக்ஸ்பர்ட் இருந்தால் மட்டும் போதாது, நேர்மையும் வேண்டும். நேர்மையான பார்ட்னர் கிடைப்பதை அதிர்ஷ்டம் என்கிறோம். பொறுப்பில்லாத கணவனுக்கு பொறுப்புள்ள மனைவி அமைவதை அதிர்ஷ்டம் என்பது வழக்கம். நமக்கு எது இருக்கிறது எது இல்லை என்ற பிரச்சனை இல்லை. இருப்பதை முழுவதுமாக பயன்படுத்திய பின் அன்னைக்கு பிரார்த்தனை செய்தால் இல்லாத அனைத்தையும் மற்றவர்கள் மூலமாகவும் புது சந்தர்ப்பங்கள் மூலமாகவும் அன்னை பூர்த்தி செய்வது வழக்கம். அதுவே அன்னைக்கு உரிய சிறப்பு. சிறப்பால் தவறாத அன்னை நம் வாழ்வில் செயல்பட நாம் செய்ய வேண்டியது பிரார்த்தனை. பிரார்த்தனை அதற்குரிய ஆன்மீக லட்சணத்துடன் பூர்த்தி செய்ய வேண்டும். பிரார்த்தனையை ஆரம்பிக்கும் முன் அதற்குரிய நிபந்தனைகளை சரிவர பூர்த்தி செய்ய வேண்டும். நம் கடமைகளையும் திறமைகளையும் முழுவதுமாக பயன்படுத்த வேண்டும். எக்ஸாஸ்ட் என்பது ஒரு நிபந்தனை. இது போன்ற பிரார்த்தனை தவறியதை நான் முப்பத்தோரு வருஷ காலத்தில் ஒருமுறையும் பார்த்ததில்லை. எவரும் கண்டதாக நான் கேட்டதும் இல்லை. பிரார்த்தனையை எளியதாகவும் கருதலாம், எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கிய பெரிய விஷயமாகவும் கருதலாம். அப்படி கருதினால் பிரார்த்தனைக்குரிய ஒவ்வொரு அம்சத்தையும் ஒரு உதாரணத்தின் மூலம் விளக்கி எழுத முயன்றால் அது கட்டுரையாக ஆரம்பித்து புத்தகமாக வளர்ந்துவிடும். இக்கட்டுரையில் முக்கியமான எல்லா அம்சங்களையும் குறிப்பிட்டு சில சிறப்பான உதாரணங்களையும் குறிப்பான நிகழ்ச்சிகளை மட்டுமே சொல்கிறேன்.
பிரார்த்தனையின் ஜீவனோடு தொடர்புண்டு. அதை ஆரம்பிக்க நேரம் இடம் குறிப்பிட்டு அதற்கு முன் நம் கடமைகளையெல்லாம் பூர்த்தி செய்த பின் நாம் எடுத்துக்கொண்ட பிரச்சனை அன்னை முன் வைத்த பின் என்ன வேண்டும் என்று பிரார்த்திப்பது என்பது ஒரு கேள்வி. அதற்குரிய பதில்கள் பல. கடன் கொடுத்தோம், இனி வராது என்ற நிலையில் இந்த கடன் திரும்பி வரவேண்டும் என்றாவது, வட்டியுடன் வரவேண்டும் என்றாவது, ஒரே மாதத்தில் கிடைக்க வேண்டும் என்றாவது குறிப்பாக பிரார்த்தனை செய்யலாம். பெரும்பாலும் பிரார்த்தனை செய்தபடியே பூர்த்தியாகும். அப்படி இல்லை என்றால் அதைவிட ஒரு பெரிய நல்லதை கொடுப்பதற்கு மட்டுமே அன்னை எதிர்பார்க்கும் பலனை மாற்றுவார்.